Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். அது என்னங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். இந்த உளுத்தங்கஞ்சி செய்கிறதுக்கு நான் 50 கிராம் அளவுக்கு பச்சரிசியும் 50 கிராம் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் எடுத்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இப்போ நான் 3 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அதோட ஒரு 3 ஏலக்காய் போட்டு அதையும் நல்லா அரைச்சிக்கலாம் நைஸாக. பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும், நல்லா நைஸாக இருக்கணும். இதை வந்து நம்ம கஞ்சி காய்ச்சுற பாத்திரத்தில் ஊற்றிக்க வேண்டியதுதான். நல்லா ஜாரை கழுவி நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு 2 சொம்பு அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இந்த மாவுக்கு வந்து நம்ம 2 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் இது திக்காக இருக்கும். இந்த கஞ்சியும் வந்து ஒரு 6 பேர் அளவுக்கு வரும். ஒரு டம்ளர், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளரில் 6 பேருக்கு வரும். இதை வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கைவிடாத கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் இது திக்காயிரும். கைவிடாத நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். நான் கரண்டியில் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். ஓரளவுக்கு திக்காயிருச்சு. நம்ம ஊற்றுனதை விட இப்போ ரொம்பவே திக்காயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ கெட்டியாயிடுச்சுன்னு பாருங்கள். இது நல்லா பபுள்ஸ் வர அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். அப்போ தான் நம்ம உளுந்து அரிசி மாவு எல்லாமே நல்லா வெந்து வரும். இப்போ இந்த பதத்தில் நம்ம வந்து வெல்லம் போட்டுக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பாகு வெல்லம் தான் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த பாகு வெல்லத்தில் எந்த தூசியும் இல்லை, அதனால் நான் அப்படியே போட்டுக்கிறேன் டைரெக்டாக. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கலந்து விட்டுக்கணும். வெல்லங்கிறனால சீக்கிரமாக இது கரைஞ்சிரும். இது தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். சால்ட்டு போடும்போது இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும், அதனால தான். பாருங்கள், நம்ம எவ்வளோ வெல்லம் போட்டிருந்தோம் எல்லாம் கலந்து கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த பாகு வெல்லங்கிறனால சீக்கிரம் கரைஞ்சிரும். நீங்கள் சாதாரண வெல்லம் வச்சுருந்தா நீங்கள் கரைச்சி கூட ஊற்றிக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லம், எந்த தூசியுமே இல்லை. அதனால் நான் டைரெக்டாக கலந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மாதிரி கொதிக்கட்டும்.
பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நிறைய பபுள்ஸ் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் கொதிக்கணும்னு அவசரப்பட்டு இறக்கக்கூடாது. ஒரு பபுள்ஸ் வந்ததுமே நம்ம இறக்கி விடக்கூடாது. நல்லா பபுள்ஸ் வரணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்குது. நல்லா பபுள்ஸ் வந்து 5 நிமிஷம் நான் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் காய்ச்சி ஆற வச்ச பால் இதோடு ஊற்றிக்கிறேன். சூடான பால் ஊற்றும்போது நம்ம வெல்லம் சேர்த்திருக்கனால திரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆற வச்ச பால் ஊற்றுங்க. இந்த உளுத்தங்கஞ்சி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். டெய்லி இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம எலும்பு பிரச்சனை எல்லாமே நீங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த உளுத்தங்கஞ்சி குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே கொடுங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மேலே நான் வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். தேங்காய் துருவல் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நெஞ்சு வலி உள்ளவங்களாம் இதை கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்க நெஞ்சு வலி குறையிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். எலும்பு தேய்மானம், எலும்பு பிரச்சனை உள்ளவங்களாம் அடிக்கடி இந்த உளுத்தங்கஞ்சி செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுடைய எலும்பு தேய்மானங்கிறது ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகி நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் லைக் போடுங்க. Thanks for வாட்சிங். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.